அமிலங்களோட pH மதிப்பை ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹெச்சிஎல் அங்கே தான் தொடங்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெச்சிஎல்னா ஜீரோ, வயிற்றில் இருக்க இரைப்பை அமிலம் ஒன்று, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எலுமிச்சை சாரோட pH மதிப்பு வந்து ரெண்டு. எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுவோம், ரெண்டாக தானே கட் பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வினிகர், எலுமிச்சை சாறுக்கு பதிலாக பயன்படுத்துறது தானே வினிகர். ஸோ எலுமிச்சை சாறு ரெண்டுனா அதுக்கு பதிலாக பயன்படுத்துகிற வர வினிகர் வந்து மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆரஞ்சு பழம் மூணு புள்ளி அஞ்சு. ஆரஞ்சு என்ன சொல்லுவோம், ஆறு அஞ்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நமக்கு அந்த pH மதிப்புக்கு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஆறுல பாதி மூணு புள்ளி அஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு அஞ்சுன்னு சொல்லுவோம், அதை என்ன சொல்லணும், மூணு அஞ்சுன்னு சொல்லணும். அடுத்து சோடா நீர் திராட்சை வந்து நாலு, புளித்த பால் வந்துட்டு நாலு புள்ளி அஞ்சு, தூய பால் அஞ்சு. நமக்கு காலையில் அஞ்சு மணிக்கு பால் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே இது சாயங்காலம் நாலரை மணி ஆனால் அந்த பால் கெட்டு போயிடும், புளிச்சு போயிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மனிதன் உமிழ் நீர் வந்து ஆறு டு எட்டு. நம்ம காலையில் ஆறுலேருந்து எட்டு எட்டு மணிக்கு தான் எட்டு மணிக்குள்ளே தான் ப்ரஷ் பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தூய நீர் ஏழு. எப்போதுமே நீர் வந்துட்டு நடுநிலைமையானது, ஏன்னா அந்த pH மதிப்புல ஏழுங்கிறது நடுநிலைமையானது. ஸோ தூய நீர்னா ஏழு, அதான் நடுநிலைமையானதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தக்காளி சாறு. தக்காளி என்ன சொல்லுவோம், நாலா ரெண்டா கட் பண்ணு அப்படின்னு தானே சொல்லுவோம். அதாவது ரெண்டா நாளா கட் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம எப்படி வச்சுக்கிறோம், நாலா ரெண்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்து காஃபி அஞ்சு புள்ளி ஆறு. நம்ம காஃபி எப்போ குடிப்போம், அஞ்சு அஞ்சு மணி இல்லைன்னா ஆறு மணிக்கு தான் காஃபியை குடிப்போம்.